வணக்கம் மக்களே, welcome to Minute Facts Tamil. ரொம்ப நாள் கழிச்சு உங்களை எல்லாம் சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போலாம். மாப்பிள மாப்பிள நாய் துத்துறா, காப்பாத்துறா.
அடே அடே, அதுக்கேண்ட ரேம ஸ்டேடியம் மாதிரி என் கழுத்துல ஏறி உட்கார்ற.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாததுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணி ஆள செலக்ட் பண்ணிக்கோங்க.
அக்கா அக்கா மாடு நிக்குதுக்கா, எப்படியாச்சும் காப்பாத்துக்கா. உன் பின்னாடியே மறைச்சு என்ன கூட்டு போயிடு அக்கா. ஓடக்கா ஓடக்கா, ஓடுறே ஓடுறே.
இதுக்கு அந்த பொண்ணு மாடு முட்டியே கீழே விழுந்திருக்கலாம். அப்படி இந்த வீடியோக்கு லைக் ஷேர் கமெண்ட் எல்லாம் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
ஸ்டார்ட் பண்ணு.
இவரு ரொம்ப நேரமா பசியோட காத்துட்டு இருந்துட்டு சுட சுட சோறு வெந்தது வாங்கி சாப்பிடலான்னு வந்தா,
சீக்கிரம் சோறு போடுங்க சார், பசிக்குது. ஐயோ,
அடுகின்ற ஆட்டத்துல அரங்கம் கிழிந்து தொங்க வேண்டாமா? ம், கிளப்புங்கள். ரோட்ல குரங்கு வித்தையை காமிச்சா நாய்க்கு கோவம் வருமா வராதா?
இருங்க பாய், கம்பி என்னவீங்க பாருங்க பாய். இப்போ
கைய காலை வச்சுக்கிட்டு சும்மாவே இருக்கிறது இல்ல, எதையாச்சும் கிடைச்சா அதை பிடிச்சி அழுத்தி பார்க்க வேண்டியது. என்னது இது, அழுத்தி பார்க்க நல்லா ஜாலியா இருக்கு. சரி அழுத்தி பார்ப்போம்.
அட கன்றாவியே.
இந்த பொண்ணோட ஆட்டத்தை பார்த்து அந்த பையன் மட்டும் இல்ல, அந்த பையனோட பைக்கும் பாஞ்சிருச்சு போல.
எப்படி ஓட்டுற? தெருவட்ட போய் சைக்கிள் ஓட்டுறான் பாரு. பொம்பளை ரோட்ல போனா போதும், கொண்டாந்து நேர விடுறதுக்குன்னே வருவாங்க. பொறிக்கு பசங்க.
மச்சான் உனக்கு ஏதாச்சும் டேலண்ட் இருக்காடா? இப்ப பாரு மச்சான் டேலண்ட. வாவ், நீ சாதாரண மனுஷனே இல்ல, உனக்குள்ள இவ்வளவு பெரிய டேலண்ட் இருக்கா மச்சான்?
இந்த ஆன்டிபயோட்டிக் சேவரன்னு ஓரமா தான் போயிட்டு இருக்காங்க. ஆனா திடீர்னு எங்க இருந்தா ஒருத்தன் வந்தான் பாருங்க.
மூடிட்டு இருக்க மாட்டேயாடா?
இந்த பொண்ணு தன்னை ஒரு சூப்பர் உமனா நினைச்சிட்டு இருக்கு போல. ஏன்னா தண்ணி அடிக்கிறாங்கன்னு தெரிஞ்சு எல்லாரும் தெரிச்சு ஓடி போக இந்த பொண்ணு மட்டும் அப்படியே நிக்குது.
ருக்கோ ஜரா, சபர் கரோ.
நான்லாம் சுனாமியா பார்த்தவடா, இந்த தண்ணில ஏமாத்துறோம், முடிஞ்ச ஏமா நடுற பாப்போம். உங்களுக்கு தான்டா இதெல்லாம் லாரி, எங்களுக்கு இதெல்லாம் வண்டி ஓட்டும் போது டீ வச்சு குடிக்கிற டீ ஸ்டாண்டு.
ஆமா, நீங்களா யாருடா? நாங்க யாரா?
இது கொஞ்சம் பழைய வீடியோ தான், ஆனா எப்ப பார்த்தாலும் சிரிப்பு வரும். ஏன்னா இந்த பொண்ணு பாட்டு காட சொன்னா அது பாட்டுக்கு ஆடிக்கிட்டு இருக்கு. இது கொஞ்சம் பாருங்களேன்.
போலீஸ் பிடிக்கிறாங்கன்னு தெரிஞ்சு லெஃப்ட் கட் பண்ணி தப்பிச்சு போயிடலாம்னு நினைச்ச பசங்க,
ஐயோ மச்சான் முட்டு சந்து வசமா மாட்டிக்கிட்டோம்.
மச்சான் மாட்டிக்கிட்டாரு, கொடிய நாட்டிக்கிட்டாரு, மச்சான் மாட்டிக்கிட்டாரு.
தம்பி தம்பி வாங்க வாங்க வண்டி நிறுத்துங்க.
ஹாய் சார் வணக்கம், நல்லா இருக்கீங்களா? அந்த பக்கம் தான் போலான்னு பார்த்தா, ஆனா வழி போட்டிருக்கு, எப்படியே போலாமா?
நான் குமார் அவசரப்பட்டிய.
தம்பி இவ்வளவு சூப்பரா குரலி வித்த காட்ட தெரிஞ்ச உனக்கு அந்த பேண்ட்டுக்கு ஒரு பெல்ட்டை போட்டு வரணும்னு தெரியல பாத்தியா?
ஒரு அசிங்கமாய் போச்சு குமார்.
எப்படியோ ஒரு ஃபிகரை கஷ்டப்பட்டு உஷார் பண்ணி பைக்ல கூட்டிட்டு போகும்போது, தம்பி பைக் ஹேண்ட் பேர் இங்க இருக்கு, இங்க பிடிச்சிட்டு ஓட்டு.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா?
குப்பை தொட்டில குப்பையை போடலான்னு வந்த மனுஷனுக்கு குபீர்னு ஆகிற மாதிரி ஒரு சம்பவம் நடந்துச்சு.
முதல்ல அவங்களை கொல்லணும். எனக்கு சாவு பயத்தை காட்டிட்டாங்க பாருமா, அவங்களுக்கு சாவ காமிச்சிடணும்.
ஹாய் மேடம், இங்க வாங்க. இந்தாங்க, உங்களுக்கு நான் ஒரு அன்பளிப்பு வச்சிருக்கேன். திறந்து பாருங்க, கையை காட்டுங்க. ஒண்ணு ஏறும் போது யோசிச்சிருக்கணும், இல்ல ஏறிட்டு இருக்கும் போதாவது யோசிச்சிருக்கணும். இப்படி ஏறினதுக்கு அப்புறம் வந்து யோசிக்கலாமா பாட்டி? இந்த சர்க்கஸ்ல அந்த பாட்டி ஏறிட்டு பட்ட பாடு இருக்கே.
மாட்டிக்கிட்டான் மாட்டிக்கிட்டான் சரியா மாட்டிக்கிட்டான், மட்டும் சால்ல மாட்டினாடா இவன் நிலைமைய பாருடா.
நல்லா தான் போய்கிட்டு இருக்கு.
சோலி முடிச்சு.
இவரோட வண்டியில லேடிஸ்க்கு மட்டும் தான் பர்மிஷன் போல, கிட்ஸுக்குலாம் தனி கம்பார்ட்மெண்ட்டே வச்சிருக்காருன்னா பாருங்களேன்.
ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு, புதுசா இருக்கு.
புதுசா இருக்கு, இப்படி
கூட்டமான டைம்ல சிக்கன் ரைஸ் போட சொன்னா இப்படிதான் எல்லாருக்கும் சேர்த்து போட்டு மொத்தமா கிண்டிட்டு இருப்பாப்ல. இதுல காண்டான ஒருத்தர் என்ன பண்ணாரு தெரியுமா?
சிக்கன் ரைஸ் சொல்லி அரை மணி நேரம் ஆகுது, இன்னும் இவன் தூக்கி போட்டு தூக்கி போட்டு கிண்டிட்டு இருக்கான். நமக்கான விஷயம் வேணும்னா நாமளே களத்துல இறங்கினாதான் உண்டு. ரெடி ஜூ.
நீ வர்ற வரைக்கும் வச்சுக்கிட்டு இருப்பாங்களா? போய் பரோட்டா எடுத்துருவாயா?
கையா வச்சுக்கிட்டு.
இந்த நாய்ங்க இருக்குதுங்களே, இதுங்க பொண்ணுங்கள்ட்ட மட்டும் எவ்வளவு அழகா கொஞ்சம் விளையாடுது பாருங்களேன். ஆனா பசங்க கிட்ட ஐயோ என் காலு என் காலு என் காலு அடே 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 காலை உராடே காலை கடிக்காரடே காலை உராடே.
What bro? It's very wrong bro.
இந்த தண்ணி கடை எப்படி தூக்கிட்டு போறது? ஆ அண்ணா அண்ணா ஒரு நிமிஷம் வாங்களேன், தண்ணி கடை கொஞ்சம் தூக்கி கொடுங்களேன். ஆ அப்படியே தோல்ல வச்சுக்கிறேன். ஆ அப்படியே வாங்கினேன் வாங்கினேன் அங்கே அப்படியே வச்சிருக்கேன். எவ்வளோ ட்ரிக்ஸா அந்த அப்பாவியே கேனை தூக்கிட்டு வர வச்சிட்டீங்களா?
மனுஷனாடா நீங்க எல்லாம்.
என்னடா பில்டிங் கட்டுமான வேலை ரொம்ப நாளா முடியவே இல்லையே, என்ன காரணம்னு இன்ஜினியர் வந்து பார்த்தாதான் தெரியுது. டெய்லி டைமுக்கு வந்து வேலை செய்யாம இந்த ஆட்டக்காரிங்க ஆடுற ஆட்டத்தை பத்தி கூடவே ஆட்டத்தை போட்டிருக்கானுங்க.
கூலி மிச்சம் மாமனு உன் பேச்ச கேட்டுவீங்களே, வேலைக்கு சத்தம் பத்தியா என் புத்திய தெருப்பாலேயே அடிக்க.
இந்த பலூனை விக்கிறதுக்கு இந்த வடக்க மேடம் இது ரொம்ப ஸ்ட்ராங்கான பலூன், எவ்வளவு அடிச்சாலும் உடையாது மிதிச்சாலும் உடையாது அப்படின்னு சொல்லி இந்த ஆண்டியை நம்ப வச்சிருக்கான்.
बाकी ये दोगे ना फटेगा ना टूटेगा, कैसे माना गारंटी।
இருந்தாலும் நம்ம ஒரு டைம் ட்ரை பண்ணுவோம்னு அந்த ஆண்டி வாங்கி ட்ரை பண்ண
ஏய் எனக்கே விபூதி அடிக்கலாம் பார்த்தல நீ.
வேலைக்கு போறப்போ பைக்கை ரயில்வே ஸ்டேஷன்ல பார்க் பண்ணிட்டு போனா அது நம்ம தமிழ்நாடு. ஆனா அதே பைக்கை ட்ரெயின்லயே ஏத்திட்டு போனா அதுதான் நம்ம பீகாரு. மோளம் அடிக்கும் போது ரொம்ப நேரமா இந்த குட்டி பையன் டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்கானே. இந்த பிளேயருக்கு ரெஃபரி பால என்ன காட்டுன்னு தெரியல, பாலை தள்ளி விடுறானா அந்த ரெஃபரியை தள்ளி விட்டான்.
ஏன்டா அறிவு கட்ட கமனாட்டி, ஸ்டெம்ப் எங்க இருக்கு, மண்டை எங்க இருக்கு, ஏன்டா என் மண்டை அடிச்ச?
அக்யூஸ்ட் அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போகும்போது சார் சார் அவசரமா வருதுன்னு சொன்னதுனால ரோட்லயே பிசடிச்சிட்டு இருக்கான் அந்த ஆளு.
எடுத்தேம்பாரு ஓட்டம், மார்க்கெட்டில் கூட நான் பார்க்கலையே அப்படி ஒரு ஓட்டம். அந்த ஓட்டம் போலீஸ் ட்ரைனிங்ல கூட என்ன வேணும் உள்ளடா.
மச்சான் பல வருஷம் கழிச்சு ஜெயிச்சு கப்பு வாங்கிட்டோம், இதை ஊர்ல காட்டி மாஸ் பண்றோம்.
ஐயோ அட நாசமா போற எடுபட்ட வயலுகளா, சல்லி சல்லியா நொறுக்கிட்டீங்களடா.
அடங்கொம்மால.
காலையில பீக் ஹவர்ஸ்ல பார்க்குக்கு ஒர்க் அவுட் பண்ண வந்தா இப்படிதான் ஒரே இன்ஸ்ட்ருமெண்ட்ல ரெண்டு பேரும் போட்டி போட்டு ஒர்க் அவுட் பண்றாங்க. ஒருத்தர் பண்றத பார்த்தா அடி பைப்ல தண்ணி அடிக்கிற மாதிரி இருக்கு, இன்னொருத்தர் அதை வாங்கி குடிக்கிற மாதிரி இருக்கு. நல்லா குண்டா குண்டால திருட்டு பெருத்து போன பள்ளி மாதிரி இருந்துகிட்டு அந்த குட்டியோண்டு ஸ்டேஜ்ல டான்ஸ் ஆடினா இப்படி ஆகாம என்ன பண்ணும்?
ரங்கம் அதிரட்டுமே.
கத்தம்.
பேண்ட் வந்தான்னா எதை வந்தான்னா எனக்கு டான்ஸ் தான் முக்கியம், நான் ஆடிக்கிட்டே இருப்பேன்.
ஆடினே இருப்பேன், ஆடினே இருப்பேன்.
ஊருக்காக ஆடும் கலைஞன் தன்னை மறப்பான், தான் பேண்டு அவுந்தாலும் கூட இன்பம் கொடுப்பான்.
இவன் கண்டிப்பா உங்க ஃப்ரெண்டோட ஃபியூச்சர் குழந்தையா தான் இருப்பான். அந்த ஃப்ரெண்ட் யாரோ அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க.
ஐ, நம்ம பண்ற எல்லாத்தையும் இவங்களும் பண்றாங்க, சரி நம்ம ஒண்ணு பண்ணுவோமா?
இப்படி ஒரு பரிதாபமான இறுதி அஞ்சலி செலுத்துற நிகழ்ச்சியை நான் எங்கேயுமே பார்த்ததில்ல.
ஐயோ, இந்த அவஸ்தைப்படுறானே.
கடைசியா ஊதுறவருக்கே இறுதி அஞ்சலி செலுத்த வேண்டியிருக்கும் போல. ஓகே மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இது போல ஃபன்னான வீடியோஸ் பார்க்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு ஃபன்னான வீடியோ சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.
வரட்டா.